Kanakkanpatti நிறைய பேருக்கு இந்த இடத்த பற்றி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு சித்தரோட ஜீவ சமாதி. மூட்டை சுவாமிகள், பழனிசாமி சுவாமிகள் அப்படின்லாம் இவரை சொல்கிறாங்க. இந்த ஜீவ சமாதி இருக்கிற இடம் வந்து பழனியிலேருந்து திண்டுக்கல் போகிற வழியில் ஒரு 8 கிலோமீட்டர்லேயே வந்துடும். இவர் நினச்சா மட்டும்தான் நம்ம இந்த இடத்துக்கு போக முடியும். அதை வந்து நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். ஒரு சனிக்கிழமை சாயங்காலம் இங்கே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஃபேமிலியோடு கிளம்பிட்டோம். ஒரு 2-3 மாதத்துக்கு ஒரு வாட்டி நாங்கள் இங்கே போயிட்டு வரதை வழக்கமாக வச்சுருக்கோம். இவரை ஏன் அழுக்கு மூட்டை சுவாமிகள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, பழைய துணியெல்லாம் ஒரு மூட்டை மாதிரி கட்டி தோளில் போட்டிருப்பாராமா. அதுக்கு என்ன காரணம்னா, நம்மளோட கர்மா எல்லாத்தையுமே இவர் வந்து அவர் தோளில் தூக்கி சுமந்து கழிக்கிறாரு அப்படிங்கிற மீனிங் தான் சொல்லுவாங்க. நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து இங்கே வந்துட்டு போய் தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்காங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. பட் நிறைய பேர் வந்துட்டு போயிட்டுருக்காங்க. இங்கே போயிட்டு வந்தாலே பர்சனலாக நம்ம லைஃப்பில் நல்ல நல்ல சேஞ்சஸ் நடக்கிறத பார்க்கலாம். எனக்கும் நிறைய நடந்திருக்கு. நாங்கள் இந்த இடத்துக்கு ரீச் ஆகும்போது ஈவினிங் 6:30 ஆயிடுச்சு. ஈவினிங் 6:30க்கு இங்கே ஒரு பூஜை இருக்குது. அது ரொம்ப ரொம்ப விசேஷம். நிறைய பேர் காலையில் இல்லை சாயங்காலம் இந்த பூஜையை பார்க்கணுங்கிறதுக்காகவே வருவாங்க. எல்லாரையுமே உட்கார வச்சு எந்த தள்ளுமுள்ளும் இல்லாமல் ரொம்ப நீட்டாக பூஜை பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப மனசுக்கு திருப்தியாக நிறைவாக இருந்தது. இவரோட ஜீவசமாதி மேலே விபூதியும் சந்தனமும் வச்சு அதை வந்து எல்லாருக்கும் தருவாங்க. அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல், மெடிசினல் வேல்யூ இருக்குது, நிறைய டிசீசஸ் க்யூர் பண்ணுது அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. வாங்கி ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறமா இங்கே அன்னதானம் இருக்குது. 3 வேளையுமே அன்னதானம் தராங்க. எவ்வளோ பேர் வந்தாலும் சாப்பிடலாம். கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் சாப்பிட்டுட்டு இன்னொரு வாட்டி தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டோம். எங்களோட வீக்கெண்ட் இப்படி தான் போச்சு. Thank you.